ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு மூளையே இல்லை, யாருக்குமே மூளை கிடையாது. அதனால் வந்து எங்கேயாவது மூளை எக்ஸ்ட்ரா கிடைக்குமா காய் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லார்ட்டையுமே ஒரு மூளை தான் இருக்குது, ரெண்டு மூளை இல்லை. அங்கே ஒரு இடத்துல வந்து மூளையை விளைய வைக்கிறாங்க, போய் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தலையில் வேற காலியாக வேற இருக்குது, மூளை எங்கேயாவது கிடைக்காதா, நல்ல மூளையாக வேற வேணும், ஹைப்ரிட்டு தான் இருக்குது, நாட்டு மூளை எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ளே போங்க, நீங்கள் தேடுறது கிடைக்கும். அந்த காட்டுக்கு நடுவில் பயங்கர அடர்ந்த காடு, ஒரே இருட்டாக இருக்கும். எல்லாருமே டார்ச் லைட் எடுத்துகிட்டு போகிறாங்க, எப்படியாவது மூளையை வாங்கிடணும் அப்படின்னு. எங்கேயாவது மூளை கிடைச்சா நல்லா இருக்கும், நம்ம ஊரில் இருக்கிற 5000 பேருக்கும் மூளையே கிடையாது, வாங்க போய் மூளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விலைக்கு கிடச்சுன்னா சூப்பராக இருக்கும்னு சொல்லி பேங்கில் இருக்கிற எவ்வளோ பணம் கொடுத்தாலும் சரி மூளையை வாங்கிடும், அப்புறம் அந்த மூளையை வச்சு பணத்தை சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த ஊருக்குள்ளே போகிறாங்க. அந்த ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே போகிறாங்க. அடர்ந்த காடு, அடர்ந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. அப்புறம் வந்து பயங்கர புலி உருமுது, சிங்கம் கத்துது, சிங்கம் வந்து கர்ச்சிக்குது. இவங்க பாட்டுக்கு அப்படியே பதுங்கி பதுங்கி போகிறாங்க. டார்ச் லைட்டை மட்டும், டார்ச் லைட்டு பயங்கர பிரகாசம். ஏத்தாப்புல சிங்கம் புலியெல்லாம் வருதா, அந்த டார்ச் லைட்டை பார்த்தோன்னே யார் வராங்கன்னே தெரில. டார்ச் லைட் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. பார்த்தோன்னே அப்படியே அந்த அது யாரோ ஏதோ வெளிச்சம் போலுக்க அப்படின்னு சொல்லி அந்த சூரியனே இறங்கி வந்துருச்சு போலுக்க, இங்கே காட்டுக்குள்ளே வந்துருச்சு போலுக்க அப்படின்னு நினச்சிட்டு பயந்து என்ன பண்ணுது, சிங்கம் புலி கரடியெல்லாம் போயிடுச்சு. எல்லார் கையிலையும் ஒரு டார்ச் லைட் இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது அந்த டார்ச் லைட் வேறு, அது ஒரு 5000 வருஷத்துக்கு அது அணையவே அணையாது, அந்த மாதிரியான டார்ச் லைட்டு. அப்புறம் நடுக்காட்டுக்கு போயிட்டாங்க. நடுக்காட்டுக்கு போனோடனே அங்கே பார்த்தா ஒருத்தர் வந்து நாட்டு மூளை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காரு, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. சின்னதாக ஒரு மூளையை வந்து ஊனி நல்லா பஞ்சகவியெல்லாம் போட்டு உரமெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே அப்புறம் ஒரு பெரிய மரமாகும். அது கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே ஆகும். 50 வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த உச்சியில் தான் அந்த மூளை வந்து காய்க்கும். மூளை வந்து முதல்ல பூ வரும், அப்புறம் அது மூளை மாதிரி வரும், மூளையாட்டம் அது வரும். அப்புறம் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இன்னொரு 20 வருஷம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் தான் அந்த மூளை வந்து ரெடி ஆகும், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி ஓகே, எங்களுக்கு மூளை கிடச்சா போதும், வேறு எங்கேயுமே எங்கள் மூளை கிடைக்கலங்க, நாங்களும் தேடாத இடம்லாம் தேடி பார்த்துட்டோம், உங்ககிட்ட தான் இருக்குது, அது நல்லா நாட்டு மூளையாக வேறு இருக்குது, நாங்களும் ஹைப்ரிட்டாக இருக்குமோன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லா நாட்டு மூளையாக இருக்குது, நல்லா உரம் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு சொல்லி அங்கேயே படுத்து தூங்கிட்டாங்க. ஒரு 20 வருஷம் கழித்து எங்களை எழுப்புங்க, 20 வருஷம் கழிச்சு எங்களை எழுப்புங்க, நாங்கள் எழும்புறோம் அப்படின்னு சொன்னோன்னா சரி படுத்துக்கோங்கப்பா அப்படின்னோடனே அந்த டார்ச் லைட் வேறு அது 5000 வருஷத்துக்கு எரியும். அந்த டார்ச் லைட்டே ஆன் பண்ணி வச்சுட்டாங்க, சுற்றி வரிசையாக வட்டமாக வச்சுட்டாங்க, நடுவில் படுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த டார்ச் லைட் வெளிச்சத்தில் எந்த சிங்கம் புலியும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா அப்போ வந்து அந்த விவசாயி என்ன பண்ணார், நீங்கள் உங்களுக்கு மூளை வேணும்ல, சரி, நான் உங்களுக்கு மூளை கொடுத்தா நீங்கள் பதிலுக்கு எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னு அந்த டார்ச் லைட்டை உங்களுக்கு கொடுக்குறோம். அப்புறம் நீங்கள் எப்படி திரும்பி போவீங்க? ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். அப்போ வந்து 5 டார்ச் லைட் மட்டும் உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு. சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படுத்துங்க, நாங்கள் ஒரு 20 வருஷம் கழிச்சு உங்களை எழுப்புறோம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி என்ன பண்ணார், மூளையை வளர்க்க ஆரம்பிச்சிட்டார். மூளை மரத்தை, அந்த மூளை வந்து விளையுதுல அந்த மரத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டார். வளர்த்து அவர் நல்லா தண்ணி ஊற்றி கடைசியில் ஒரு 20 வருஷம் கழித்து எழுப்புனார். அவங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டாங்க. நல்ல ஒரு கனவு கண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு எழுப்பினோடனே டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன நீங்கள் அற்புதமான ஒரு கனவு கண்டுட்டு இருந்தேன், நீங்கள் எழுப்பி விட்டீங்க. ஏன்பா 20 வருஷம் ஆயிடுச்சுப்பா, மூளை ரெடி ஆயிடுச்சு, இனிமே அப்புறம் வந்து இப்போவே மாட்டிக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அதிர்ஷ்டம் எக்ஸ்ட்ரா 2 மூளை வந்திருக்கு. உங்கள் ஆள்களுக்கெல்லாம் தவிர எக்ஸ்ட்ரா வேறு 2 மூளை இருக்குது, எடுத்து மாட்டிக்கோங்க அப்படின்னு உச்சியில் போய் ஏறி ஆளுக்கு ஒரு மூளையை பறிச்சுக்கிட்டு அதில் ஒருத்தர் வேற கீழே விழ போயிட்டார். டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஒரு மூளையை எடுத்து தலையில் மாட்டிக்கிட்டு அப்பாடா அப்பாதான் இப்போதான் ஒழுங்காக இருக்குது, நல்லா இருக்குது, இப்படி யாரும் நம்மளை மூளை இல்லாதன்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒரு 2 மூளை இருக்குது, அதை கொண்டு வாங்க, அதை கொடுங்க, அதையும் நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்கள் ஊரில் நாங்கள் விளைய வச்சுக்கிறோம் அப்படின்னு. உங்கள் ஊரில் விளைய வைக்க போகிறீங்களா? அந்த விவசாயி கேட்டார். உங்கள் ஊரில் நீங்கள் விளைய வைக்க போகிறதா இருந்தால் அப்போ நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பஞ்சகவ்யா போடணும், அப்புறம் சாண உரம் போடணும், கண்டிப்பாக கெமிக்கல் உரம் போட்டுறாதீங்க, அந்த மூளை சரியாக வளராது அப்படின்னாரு. ஆ சரிங்க ஓகே, நீங்கள் வந்து டிப்ஸு சொல்லுங்கள், என்னென்ன பண்ணணும்னு சொன்னால் அவர் எல்லாத்தையும் சொன்னார். இந்த மாதிரி பண்ணுங்க, இந்தந்த இத்தனை வருஷத்தில் இந்த மாதிரி உரம் போடணும், இந்த மாதிரி இதில் நோய் தாக்குதல்லாம் வரும், மூட நம்பிக்கைகள்லாம் வரும், மூட நம்பிக்கைங்கிற ஒரு நோய் இருக்குது, அந்த நோயெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும் அப்படின்னு. ஓ சூப்பருங்க அப்படின்னு சொல்லி அந்த விதையை, அந்த 2 விதை மூளையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. விதை மூளையும் வாங்கிட்டு போய் அவங்க ஊரில் விளைய வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஊருக்கு போகிறாங்க. ஏய் ஜாலி ஜாலி, நம்ம மூளை இல்லாதவங்க யாரும் சொல்ல முடியாது எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்ட அந்த 5 டார்ச் லைட்டையும் கொடுத்துட்டாரு. இந்தாங்க உங்களுக்கு ஒரு 5 டார்ச் லைட்டு, எங்களுக்கு நாங்கள் சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு போனாங்க. இவங்களுக்கு மூளை வந்த உடனே சிங்கம் புலி கரடிகள்லாம் பயந்துருச்சு. ஆஹா, மூளை இல்லாதவங்களுக்கு மூளை வந்துருச்சு, நம்மளாம் பக்கத்தில் நிற்கக்கூடாது, நம்மளை போட்டு தள்ளிடுவானுங்க, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு தான் மான் இருக்குது, ஆடு மாடு இருக்குது, நம்ம மனுஷங்க மூளையே வேண்டாம், மனுஷங்களே வேண்டாம், அது அவனுக்கு அவன் வந்து நல்லவனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஊர் போய் சேர்ந்து எல்லாருமே கொண்டாடினாங்க. மூளை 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 வந்துருச்சு, ஜாலி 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 அப்படின்னு சொல்லி கொண்டாடினாங்க. இப்படி தான் கதை சொல்லணும். அதாவது நடக்க முடியாத சம்பவங்களை நீங்கள் கற்பனை பண்ணி கதையாக சொல்லுங்கள். இதுதான் கதை சொல்லுகின்ற கலை. இனிமேல் மனித இனம் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் கதை சொல்லணும். இது வரைக்கும் எப்படியெல்லாம் கதை சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி தான் இது வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. அந்த ஆராய்ச்சி என்னோடு முடிவடைகிறது. கதை என்கிற கலையை கண்டுபிடித்த அந்த முதல் மனிதன் நான் தான். மனித நிலையில் முழுமையடைந்த அந்த முதல் மனிதன். மனிதர்கள் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள். இப்பொழுதுதான் மனிதர்களுக்கு எப்படி கதை சொல்ல வேண்டும், எப்படி பாட வேண்டும், எப்படி ஆட வேண்டும், எப்படி உடற்பயிற்சி செய்ய வேண்டும், எப்படி வாழ வேண்டும், என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும், எல்லா விஷயத்தையும் இப்போதான் என்னோடு அது முடிவடைகிறது. அந்த ஆராய்ச்சி என்னோடு முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.